தூங்குங்க மேடம், தூங்குங்க. உங்களை யார் வேணான்றா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். மணி பார்த்திங்களா இப்போது ஒரு மணி. நல்லா மொட்டை வெயில் தான். வெயில் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான். நேற்று வந்து வெயில் அவ்வளோவுக்கு இல் இருந்துச்சு. நேற்று நல்லா ஃபுல் வெயில். என்ன என்ன பேசுனேன் எனக்கே ஒன்றும் புரியல. ஏன்னா நைட்டெல்லாம் வந்து தூக்கம் இல்லை. தூக்கம் கெட்டாலே வந்து ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. இப்போல்லாம் தூக்கமே வந்து கெட முடியல. அதனால் இப்போ என்ன கோழி கூண்டு வந்து செஞ்சிட்ருக்குறாங்கங்க.
ம்.
அதுதான் விஷயம். நம்ம வந்து கோழி பசங்களுக்கெல்லாம் வந்து நிறைய கோழி குண்டெல்லாம் செஞ்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள். இது என்ன பண்ணணும்? பிடிச்சிக்கணுமா?
தெரியலன்னா அந்த டயரை தூக்கி இந்த பக்கம் போடு.
பிடிச்சிக்கணும். பிடிச்சாச்சு. கோழி குண்டெல்லாம் அதில் பார்த்தீங்கன்னா லைனாக கோழி குண்டாக போகுதுங்க. அங்கே பாருங்கள் எத்தனை கோழி குண்டு இருக்குதுன்ட்டு. அதாவது இங்கே நின்றுட்டு இருந்த பைக்கெல்லாம் அங்கே வெயிலில் போய் நின்றுக்குச்சு. வெளியில் மேய வேண்டிய கோழியெல்லாம் வந்து இங்கே நிழலில் வந்து வச்சுருக்குறாங்க. இது வரைக்கும் எத்தனை பண்ணியிருக்கிறாங்க? ஒன்று, அங்கே ரெண்டு, அங்கே மூணு, நாலு, நாலு கூண்டு வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க.
நாலு.
இப்போ இங்கே பார்த்திங்கன்னா அஞ்சாவது கூண்டு இன்னும் பண்ணுவாங்க. அதனால் இது வந்து வெளியில் விட்டாலும் பார்த்திங்கன்னா நிறையா குஞ்சுகளை வளர்த்தி வளர்த்தி நம்ம இந்த மாதிரி பாதுகாப்பு பண்ணி வெளியே விட்டாலும் பூனை வந்து வந்து நிறைய தூக்கிட்டு போயிடுதுங்க. அதனால் கோழி கூண்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்க போகிறோம். இது வந்து அஞ்சாவது கூண்டு. என் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து உடஞ்சி போயிடுது. அப்புறம் மொக்கு வந்து விட்டுச்சுன்னா அந்த கோழி பசங்க வந்து எல்லாம் தின்னுட்டு போயிடுறானுங்க. இங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து குண்டுமல்லி பூச்செடி இருக்குது, ஊசி குண்டுமல்லி செடி. நான் அதை வந்து பார்த்து பார்த்து இது பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு ஒரு கூண்டு செஞ்சு கொடுங்க இதே மாதிரி, கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு கூட அந்த கூண்டு வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்குவீங்க. அது வரைக்கும் வந்து இந்த செடி வளர்கிற வரைக்கும் இந்த கூண்டு ஒன்று செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன். அது வந்து அதெல்லாம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு எதுக்கு கூண்டு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே செண்பக பூச்செடி அப்படி தான் வந்துட்டு ஏதோ ஆடு ஆட்டு பசங்களாக தான் இருக்கும். ஏன்னா மாடு வந்து அங்கே போக மாட்டானுங்க. இந்த ஆட்டு பசங்க போய் வச்சு மிதித்து தண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே காவாசி அளவுக்கு தண்டு வந்து கட்டாயிருச்சு. எனக்கு அப்படியே அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா செண்பக பூச்செடி வந்து மூணு வாங்கிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் மூணுமே வச்சோங்க. ரெண்டு வந்து வரவே இல்லை, அந்த ஒன்று தான் வந்துக்கிட்டு இருக்குது. சரி, அந்த ஒன்றையாவது வந்து காப்பாற்றணும்ல.
அந்த செண்பக பூச்செடிக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு மண்ணெல்லாம் போட்டு அணைச்சி தான் வந்து கொடுத்தாரு. இருந்தாலுமே வந்து ஒரு வலை ஒன்று போட்டு கொடுத்துருங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அது கட் பண்ணி இதிலிருந்து வ கோழி கூட்டுக்கு செஞ்ச வலையில் வந்து மீதி இருக்கும் இல்லைங்களா, அந்த வலையை தான் வந்து ஜாயிண்ட்டு பண்ணி அந்த செண்பக பூச்செடிக்கு வந்து போட்டு சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் ரெண்டு வந்து வரல, அந்த ஒரு செண்பக பூச்செடி தான் வந்துகிட்ருக்கு. சரி அதை ஒன்றையாவது வந்து நம்ம காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி மண்ணெல்லாம் போட்டு அணைச்சி தண்ணி விட்டு அப்புறம் கூண்டெல்லாம் போட்டு வச்சுட்டு வந்திருக்கோம். அது வந்து எங்களுக்கு பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து கொடுத்து போய்க்கலான்னு சொல்லிட்டு கொய்யா மரச்செடி என்னென்னங்க இருந்துச்சு?
கொய்யா, மகாகனி,
கொய்யா, மகாகனி, ம்
செண்பகப்பூ, அப்புறம் அது என்னது மனோரஞ்சனி.
மனோரஞ்சனியா? மனோரஞ்சனி இருந்துச்சா? எங்கள் அப்பா அதெல்லாம் எட்டு வந்துருக்க வேண்டியதானுங்க.
அதுதான் நம்மக்கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு தான்.
இருந்தால் என்னங்க, இன்னொன்று எட்டு வந்திருக்க வேண்டியது தானே. ஒன்று வரலன்னா ஒன்று வரும். இப்போ இந்த மனோரஞ்சனி வந்துருச்சு. இப்போ செண்பக பூச்செடி வந்து இப்போ மூணு வாங்கிட்டு வந்து வந்துச்சா? ஒன்று தானே வந்துட்டுருக்குது. ஏன்னா அந்த செடியில் வந்து ரெண்டு ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. நான் வந்து ரோஸ் செடி, இந்த ஜாதி மல்லி, முல்லைப்பூ செடியெல்லாம் வந்து வாங்கினப்போ கேட்டிருந்தேன். இரநூறுபா முந்நூறுரூபா அப்படிங்கிறாங்க மனோரஞ்சனி. இந்த மனோரஞ்சனி இந்த எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தோம்?
இரநூத்தம்பதுன்னு நினைக்கிறேன்.
இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு அந்த மனோரஞ்சனி வாங்கிட்டு வந்தேங்க. அந்த ஒரு செடி பார்த்தா கடைசியாக நம்ம வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து ஃப்ரீயாகவே அந்த செடி கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து வாங்கிட்டு வரல இவர். கொய்யா செடி ரெண்டு, அப்புறம் செண்பக பூச்செடி ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்திருந்தார். கொய்யா செடி தான் இங்கேயே நிறைய நம்ம கொய்யா மரம் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே வித விழுந்து காடு ஃபுல்லாக கொய்யா மரமாகவே கிடக்குது. நம்ம கோழி பசங்க சாப்பிட்றது, அப்புறம் இந்த அணில் பசங்கள்லாம் வந்து சாப்பிட்றது, இதெல்லாமே சாப்பிட்டு விதை போட்டு காட்டில் அங்கங்கே குட்டி குட்டியாக நிறையா கொய்யா செடி வந்து முளைச்சிட்ருக்கு. அதனால் செண்பகம் இது ஒன்றையாவது காப்பாற்றணும்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நர்சரியில் எவ்வளோக்கு வாங்குனீங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். செண்பக பூச்செடி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா, நாளைக்கு இல்லை, இன்றைக்கி ஈவினிங்கே இன்றைக்கி ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்துல வந்து பௌர்ணமியில் வந்து சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. அதுதான் வந்து நடக்கும் நாளைக்கு நைட்டு. இன்றைக்கி ஈவினிங் வந்து எட் ஒம்பது மணிக்கோ என்னமோ பௌர்ணமி வந்து ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு நைட்டு வந்து ஒரு ஏழரை மணிக்கு முடிகிற மாதிரி கேலண்டரில் இருந்துச்சு.
அதனால் வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி தான் வந்து துணியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இது வந்து டெய்லியுமே நம்ம துவைக்கிற துணி இங்கே இருக்கிறது எல்லாமே இதெல்லாம் வந்து டெய்லியும் துவைக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பெட்ஷீட் எல்லாமே இங்கே வந்து துவைச்சி கட்டிலெல்லாம் தூக்கி வெளியில் தூக்கி போட்டு பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டிருக்கேன். அப்புறம் வீடெல்லாம் வந்து நேற்றே வந்து தொடச்சி விட்டாச்சு. வெயில் பாருங்க எப்படி சுள்ளுன்னு அடிக்குது. ஆதி சைக்கிள் வேறு வெயிலில் கிடக்குதுங்க.
எடுத்து அப்படி நல்லா போடு.
அதனால் எல்லாமே துவைச்சி போட்டாச்சு. வீடு வந்து நேற்றே தொடச்சி விட்டுட்டேங்க. சரி இன்றைக்கி வேணும் ஒரு டைம் துடைக்கிறனா துடைக்கலாம். அதனால் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து பார்க்கலாம். நம்ம வந்து அன்னாபிஷேகம் வந்து புதன்கிழமை அன்னைக்கு ஈவினிங் வந்து சாமிக்கு வந்து இது பண்ணுவாங்க. தம்பி சைக்கிள் பாருங்கள், வெயிலே இன்றைக்கி சைக்கிள் அவன் எடுத்துகிட்டு போகல, விட்டுட்டே போயிட்டான். நிழல்ல போட்டுடலாம், வெயிலில் இருந்திருந்து விற்று போகிற மாதிரி ஆகுது. இங்கே பாருங்கள் பெட்ஷீட்டு தான் இங்கே பின்னாடி வந்து ஒரு ரெண்டு பெட்ஷீட்டு போட்டு விட்ருக்கேன். காயிட்டு கொஞ்சம் நேரம். அதனால் வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி பெட்ஷீட் எல்லாமே துவைச்சி போட்டாச்சு. நான் கோழி கொண்டு இங்கே பாருங்கள், இந்த கோழி பாருங்கள், எங்கள் அம்மா மேலேயே தான் வந்து வந்து படுத்திருக்கோம். என்ன தான் பண்ணாலும் இந்த இடத்துல மண் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் பறித்து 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 விட்டு இந்த சந்துக்குள்ளே வந்து ஒவ்வொரு கோழி குஞ்சாக வெளியில் வந்துடுறது. பிடிச்சி பிடிச்சி மேலே போடணும். இங்கே பாருங்கள், இந்த கோழி மேலேயே தான் வரேன். இந்த கோழி மேலேயும் பார்த்திங்கன்னா குஞ்சு இருக்குது. இங்கே ஒரு கோழி பாருங்கள், மருதாணி செடிட்டு படுத்துருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயரெல்லாம் கட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு கோழி கூண்டு வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு கோழி கூண்டு வந்து செய்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை வலை இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஒரு அரை கிலோ தேவைப்படுங்க. அரை கிலோ வந்து நூறுரூபா. அப்புறம் இந்த டயர் இருக்குது இல்லைங்களா, இந்த டயர் வந்து ஒரு டயர் வந்து ரெண்டு ரூபா. கீழே ஒரு டயரு, மேலே ஒரு டயரு, அப்புறம் ரெண்டு டயர் வந்து நாலு ரூபா செலவாச்சு. அப்புறமேட்டுக்கு இங்கே பாருங்கள், கம்பியெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து எவ்வளோங்க?
ஒரு பத்து ரூபா.
பத்து ரூபா. அப்போ நூறு, இது ஒரு பத்து ரூபா, நூற்றி பத்து. இந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா, நூற்றி பதினாலு ரூபா ஆச்சா? ஆ, நூற்றி ப பதினாலு ரூபாயில் இந்த கோழி குண்டு வந்து செய்யலாங்க.
இங்கே பார்த்திங்கன்னா
மேலே ஒரு மூடாக்கு போடணுன்னா அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா,
ம் மூடாக்கு. ஆமாம், அதுலேயும் இதில் பார்த்திங்கன்னா இதுலேயே கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். இதில் கொஞ்சோண்டு கட் பண்ணி நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா செலவு வரும்.
இதில் அப்படியே க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒன்று போட்டுக்கலாங்க. ஒரு கோழி குண்டு செய்கிறதுக்கு நூற்றம்பது ரூபா செலவாகும். இங்கே பாருங்கள், இந்த வலையை பார்த்திங்கன்னா சுற்றியும் இதே மாதிரி அளவு எடுத்து நம்ம வந்து இதில் கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல இது கட் பண்ணி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வந்து போட்டிருக்காங்க. எத்தனை இடத்துல போடணும்
அது நமக்கு தேவையான அளவுக்கு அனுசரித்து போட்டுக்க வேண்டியதான்.
நமக்கு எத்தனை இடத்துல இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இங்கே இப்போ ரெண்டாவது இடத்துல இங்கே ஒன்று வரும்.
ஒரு எட்டு ஒம்பது போடுற மாதிரி வரும்.
நமக்கு எத்தனை இடத்துல தேவைப்படுதோ அத்தனை இடத்துல வந்து நமக்கு போட்டுக்கலாங்க. ஆனால் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது இது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் இந்த மாதிரி. இது என்ன சொட்டு நீர் பைப்பா? இது இது என்ன பைப்பு?
எது அது கம்பி, ஒயரோட வர கம்பிங்க.
கம்பியா?
உள்ள கம்பி இருக்குது, மேலே ஒயர் இருக்குது.
இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா போட்டுக்கலாங்க. இப்போயே பார்த்திங்கன்னா நாலு பக்கம் போட்டாங்க.
அது துரு பிடிக்காமல் இருக்கும். இதை போட்டால்
ம் ம் இந்த இடத்துல வந்து கட் பண்ணணும் இல்லைங்களா? கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருக்க இடத்துல மட்டும் ரெண்டு வந்து ஒயர் வந்து போடுற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து மொத்தம் எத்தனை போட்டிருக்கோம்?
நமக்கு எத்தனை தேவையோ போட்டுக்கலாம். டைட்டாக வர அளவுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது ஒயர் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். நம்ம வந்து அங்கே ரெண்டு போட்டிருக்கோம். ஒம்பது ஒயர் நம்ம வந்து போட்டிருக்கோங்க. அந்த ஒரே இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு வரும். ஏன்னா ஜாயிண்ட்டு பண்ணுற இடத்துல. மீதியெல்லாம் அங்கங்கே நமக்கு எத்தனை வேணாலும் தேவைப்படுறதுல போட்டுக்கலாம். இது அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே குப்புற கமுத்தி தலைகீழாக வந்து இந்த கூண்டை வந்து வச்சுக்கணுங்க. அதே மாதிரி மறுபடியும் இது ஃபுல்லாக வந்து கம்பி போட்டு நம்ம கட்ட போகிறோம். வாத்து பசங்களாம் வந்து காட்டில் மேய்ஞ்சிட்டு அப்படியே குளிக்க இப்போ தான் கிளம்புறானுங்க வெயிலில். இப்போ வந்து சைடு எல்லாமே வந்து நம்ம இந்த ஒயரை வச்சு ஜாயிண்ட் பண்ணியாச்சுங்க. இன்னும் வந்து மேலே மட்டும் கவரு இதையே வந்து கட் பண்ணி க்ளோசிங்க்கு போட்டால் போதும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கோழி குஞ்செல்லாம் வளர்க்கும் போது நிறைய வந்து இந்த ரகுடு, காக்கா, அப்புறம் இந்த பூனை, மெயினாக பூனைங்க, இதெல்லாம் வந்து வந்து தூக்கிட்டு போயிடுது. அவங்கக்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி வந்து ஈஸியாக நீங்கள் வீட்லேயே வந்து செய்யலாம். செலவும் கம்மி, அப்புறம் ரொம்ப டைமிங்கும் எடுக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து இது செஞ்சு முடிச்சாச்சுங்க. செஞ்சு முடிச்சது இப்போ வந்து கோழி வந்து குஞ்சு பொரிச்சது இருக்குது. ஆமாங்க, நான் கூட இல்லை இந்த ஊசி மல்லி செடி காப்பாற்றுறதுக்கு வைக்க சொல்லலான் இருக்கேன். ஆனால் ஒரு கோழி வந்து அங்கே இருக்குது பாருங்க, அதான் அங்கே இருக்குது.
இப்படி வந்து உனக்கு செடிக்கு வச்சு விட்றணும்.
ஆமாம், இப்படி வந்து வச்சு விட்டுறணும். இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் கோழி குண்டுக்கும் செய்யலாம், இந்த மாதிரி செடிக்கும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்படி இருந்தால் என் செடி சூப்பராக நல்லா வளர்ந்துருங்க. ஆ ஆனால் இன்னும் ஒரு பேட்ச் பார்த்திங்கன்னா அங்கே வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இடம் இந்த இடத்துல. ஆ இதை இந்த கோழியை வந்து இங்கே வச்சுருவாங்க.
ம்
இந்த கூண்டை தூக்கி அங்கே வச்சு அவங்கள அங்கே மாற்றிடுவாங்க. ஆனால் இது பாருங்க இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. வளர்கிற வரைக்கும் நம்ம இப்படி பண்ணிக்கலாம். அப்புறம் வளர்ந்து முடிஞ்சதும் செடி வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம தூக்கி அங்கே வச்சுக்கலாம். இது எப்படியே இருக்கட்டுமே, நீங்கள் வேறு செஞ்சுக்குங்க.
ம் ம்
ஆ
வேலை இல்லாமல் எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இதை செஞ்சேன்.
என்னங்க பத்து நிமிஷம் தானே செய்கிறதுக்கு. பார்த்தீங்களாங்க, தூக்கிட்டாங்கங்க தூக்கிட்டாங்கங்க. என் செடி முக்கியமாக கோழி முக்கியமானா அவங்களுக்கு கோழி தான் முக்கியம். ஆனால் நமக்கு செடி தான் முக்கியம். அதில் பாருங்கள் சாம்பல் வேறு கொண்டு வந்து போட்டு வச்சிட்டேன் அப்படி. ம் இது வேறு இந்த கோழி கூண்டுக்கிட்டே இந்த செடியை வச்சுட்டேன். போகும்போது வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது வாட்டி இந்த மல்லிகைப்பூ செடியை தள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படி போய் வரும்? கொத்த வருதா? அச்சோ, அதே வந்து விழுந்துருச்சா? சூப்பர், வேலையே இல்லை போ. இந்த மாதிரி தாங்க நீங்களும் வந்து வீட்டில் கோழி கூண்டு செய்யணும், சேஃப்டியாக வந்து கோழி குஞ்சுங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். இதுக்கு வந்து மேலே போடுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாங்க. கோழி பாருங்க மேலே வந்துருச்சு. ஏய் உள்ளே வாடா டேய், அது அதுக்குள்ளேயே தாங்க எனக்கு கொஞ்சம் நேரத்துக்கு போகும். அதனால் பார்த்திங்கன்னா அது போகக்கூடாதுன்னு பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி இதிலே பண்ணிக்கலாம். பாருங்கள், அது மறுபடியும் இதுக்குள்ளேயே வந்துருச்சு. ஏன்னா குஞ்சுங்களாம் இதுக்குள்ளே தான் இருக்குதுன்னு பார்த்துக்கிச்சு இல்லைங்களா, அதனால் அப்புறம் எங்கேயும் போகாது. பாருங்கள், அதே மேலே ஏறிச்சு, அதே வந்து வந்து கீழே வந்து இறங்கிக்கிச்சு. ஓகேங்க, எப்படியோ வந்து கோழிக்கு வந்து பண்ணிட்டாங்க. என் ஊசி மல்லி இந்த பூச்செடி தான் மல்லிப்பூ அப்படியே இருக்குது. பார்க்கலாம், இதுக்கு ஒரு கூண்டு வந்து செஞ்சு தர சொல்லி. நீ கோழி எல்லாமே இது பண்ணியாச்சுன்னா எதுவும் இன்னும் வந்து குஞ்சு பொரிக்கிற கோழி எதுவும் இல்லை. அதனால் பேஷன் பாருங்கள், அந்த பேஷன் எம்டியாக தான் இருக்குது, இந்த பேஷன் வந்து எம்டியாக தான் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லா கோழியும் வந்து செட்டில் ஆயிடுச்சு. அடுத்து வந்து எனக்கு ஒரு வலை வந்து செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. இன்னும் ஒரு கூண்டுக்கு வந்து செய்யலாம்.
ஏய்.
ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ வந்து சந்திப்போங்க. வீடியோ பிடிச்சதை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.